பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கடந்த ரெண்டு நாளைக்கு முன்னாடி மதுரையில் சங்கிகள் முதிர் முருக பக்த மாநாடு நடத்தியிருக்கிறாங்க. முருக பக்தர்கள் மாநாடுங்கிறது இந்து சகோதரர்கள் அவர்கள் அவங்களுடைய தெய்வம் முருகன் மீது கொண்ட பக்தியினால் நடத்தக்கூடிய மாநாடு. இது முதல் தடவை நடக்கிறது அல்ல. இதுக்கு முன்னாடி இந்து சகோதரர்கள் ஆன்மீகத்தின் பேரில் ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்கள் கூடத்தான் செய்கிறாங்க. இப்போ சமீபத்தில் கூட மதுரையில் அழகர் ஆற்றுல இறங்குறது வருஷம் வருஷம் சித்திரை திருவிழா வருஷம் வருஷம் நடக்கிறது. எல்லா இடங்களையும் பழனியில் நடக்கிறது. எல்லா இடங்கள்லையும் இந்து சகோதரர்கள் அவங்களுடைய பக்தியை நிலைநாட்டுவதற்காக அவங்க ஆன்மீகத்தில் ரீதியாக மக்கள் ஒன்று கூடுவதும் கலைவதும் இது வருஷம் வருஷம் ரகலமாக நடக்குது, சகஜமாக நடக்கிறது. ஆனால் இந்த முருக பக்த மாநாடுங்கிறது வந்து பேரில் நடத்தக்கூடிய இந்த மாநாடு மட்டும் நிறைய சர்ச்சைகளை ஏற்படுத்திச்சு. நடக்கிறதுக்கு முன்னாடியே, அதை நடக்கிறதுக்கு முன்னாடியே நிறைய சச்சரவுகளும் சலசலப்புகளும் ஏற்பட்டுச்சு. காரணம் என்னன்னு சொன்னால், இந்த முருக பக்த மாநாட்டை நடத்தக்கூடிய முழு பின்புலத்தில் இருந்தது ஆர்எஸ்எஸும் பிஜேபியும். ஆர்எஸ்எஸ் பிஜேபி எங்கே சம்பந்தப்பட்டாலும் அங்கே சச்சரவுகளுக்கும் சலசலப்புகளுக்கும் பஞ்சம் இருக்காது என்பது இது உலக வரலாறு. அந்த அடிப்படையில் தான் இது ஆர்எஸ்எஸும் பிஜேபி நடத்துறதுனால தேவையில்லாத பிரச்சனைகளையும் குழப்பங்களையும் ஏற்படுத்தும், சமூக நல்லிணக்கத்தை கெடுக்கும். ஏன்னா ஆர்எஸ்எஸ் சம்மந்தப்பட்டாலே அங்கே சமூக நல்லிணக்கம் பாழா போயிடும். பிஜேபி சம்பந்த சம்பந்தப்பட்டாலே அங்கே இந்து முஸ்லீம் ஒற்றுமைங்கிறது பாழாக்கப்படும், கலவரம் தூண்டப்படும். இதெல்லாம் அன்றாட நடக்கிறது, இதெல்லாம் யதார்த்தமான உண்மை. அதை இதை வச்சு தான் இது பேக்ரவுண்டில் பின்புலத்தில் ஆர்எஸ்எஸும் பிஜேபியும் இருக்கிறதுனால கண்டிப்பாக இந்த முருக பக்த மாநாடு என்பது ஒரு மத நல்லிணக்கத்தை கெடுக்கக்கூடியதாகவும் மத ஒற்றுமையை கெடுக்கக்கூடியதாகவும் இருக்கும் என்று நடுநிலையான மக்கள், சமூக ஆர்வலர்லாம் கவலைப்பட்டாங்க. எல்லாம் இயல்பாக நடந்தது. ஆனால் அவங்க என்ன கவலைப்பட்டாங்களோ அதே மாதிரி நடந்துச்சு. இந்த முருக பக்த மாநாட்டை பற்றி முஸ்லீம்கள் பேச வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னா, இவங்க முருக பக்த மாநாடுன்னு கூட்டிவிட்டு முருகனை பற்றி அங்கே யாருமே பேசலை. முருகனை பற்றியும் முருகனுடைய சக்தியை பற்றியும் அவருடைய ஆன்மீகத்தை பற்றியும் முருகனுடைய வரலாறை பற்றியும், ஆகவே நாம் எல்லாம் முருக பக்தியில் ஈடுபாடு இருக்கணும் அப்படின்னு பேசியிருந்தா அது உண்மையிலே ஆன்மீக மாநாடுன்னு சொல்லலாம். ஆனால் முருக பக்த மாநாடு கூட்டிவிட்டு அங்கே பேசுறது பூரா இஸ்லாத்தை பற்றி. இங்கே ஆட்டுக்குட்டி இருக்குதுலையே, நம்ம ஊர் ஆட்டுக்குட்டி ஒன்று, இப்போ செல்லா காசா போச்சு அந்த ஆட்டுக்குட்டி. அந்த ஆட்டுக்குட்டி செல்லா காசா போன ஆட்டுக்குட்டி அது பாவம் அடி மாடுன்னு சொல்லுவாங்க. இது அடி ஆடு. ஒரு மாடு வந்து நல்ல பால் கொடுத்துட்டு திரகாத்திரம் வந்து செல்லா காசா போச்சுன்னா அது அடி மாடுக்குவாங்க. அந்த மாதிரி இந்த ஆட்டுக்குட்டி வந்து அடி ஆடு, ஒண்ணுமில்லாம போய் செல்லா காசா போயிடுச்சு. இந்த அடி ஆடு எப்படியா தான் இருப்பை காட்டணுமேங்கிறதுக்காண்டி அந்த முருக பக்த மாநாட்டில் வந்து எதை பத்தி பேசியிருக்கான்னா இஸ்லாத்தை பத்தியும் இஸ்லாத்துடைய வளர்ச்சியை பத்தி பேசி கதறி இருக்கான். பேசியிருக்காங்கிறதுல கதறி இருக்கான். என்ன கதறி இருக்கான்? இஸ்லாம் இத்தனை பர்சன்ட் வளர்ந்துருச்சு, இஸ்லாம் இத்தனை பர்சன்ட் வளர்ந்துருச்சு, உலகளாவிய இஸ்லாம் இத்தனை பர்சன்ட். வாஸ்தவம் தான், உண்மைதான். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுக்கு ரொம்ப சந்தோஷம். அது நாங்கள் அல்லாஹ்வுக்கு சுக்ர் செய்கிறோம். இஸ்லாம் நாளுக்கு நாள் இன்று இந்தியாவிலே வளர்ந்து வரக்கூடிய மார்க்கம். இது எல்லா புள்ளி விவரங்களும் உண்மைப்படுத்துது. எதனால? இஸ்லாத்துடைய கொள்கையினால மக்கள் ஈர்க்கப்பட்டு மாறுறாங்க.
நான் இவர் தான் இந்த சங்கியும் சொல்லுவாங்க, முஸ்லீம்கள் நாலு நாள் பொண்டாட்டி கட்டிக்கிறாங்க, நாற்பது நாற்பது பிள்ளை பெற்றுக்கிறாங்க. யாராவது ஒரு முஸ்லீமை காட்டு பார்ப்போம், நீ நாலு பொண்டாட்டி கட்டி நாற்பது பிள்ளை பெத்த அப்படின்னு ஒரு முஸ்லீமை சங்கி காட்டுட்டோம். சங்கிகளுக்கு மான ஈன அறிவுங்கிறதே கிடையாது. சங்கிகளுக்கு அவதூறு சொல்லப்பட்டு சொல்ல தெரியும், பொய் சொல்லப்பட்டு தான் தெரியும். எவன் அந்த ஆர்எஸ்எஸ் நாக்பூர்லேருந்து கக்கிற வாந்திய அப்படியே திங்க தெரியும் சங்கிகளுக்கு. உண்மை யதார்த்தம் என்னன்னு தெரியாது. ஆ உண்மை யதார்த்தத்தை உணர்ந்து, உண்மை யதார்த்தத்தை புரிந்து, அறிவை மாட்டுக்கு மாட்டு மூத்திரம் குடிச்சு அறிவை மழுங்கடிக்காமல் உண்மையான அறிவை விசாலமான அறிவோடு பயன்படுத்தக்கூடியவர்கள் இஸ்லாத்தின் யதார்த்தத்தை புரிஞ்சு இஸ்லாமிய மார்க்கத்துக்கு வர்றாங்க, இஸ்லாத்தை ஏத்துக்கிறாங்க. உலகளாவிய அளவிலே படித்த மக்கள், நல்ல அறிவு ஜீவிகள், பெரிய பெரிய அறிவு ஜீவிகள் இஸ்லாத்தை ஏத்துக்கிறாங்க. இஸ்லாம் தான் சரியான மார்க்கம்னு சொல்லி அதை எவ்வளவு நாளைக்கு தான் மறைச்சு மறைச்சு வைக்க முடியும்? மறைச்சு மறைச்சு பார்த்தா ஒரு காலத்துல பஸ்ட் ஆகி வெளியே வந்துருச்சு. என்ன உண்மை வெளியே வருது? இஸ்லாம் ரெண்டாயிரத்தி ஐம்பத்தஞ்சுல பார்த்தா உலகத்திலே ஒரு பெரும்பான்மையான மார்க்கமா நிற்கும், முதல் மார்க்கமா நிற்கும். இஸ்லாமிய ஏற்றுக்கொண்டவர்கள் முதல் வரிசையில நிற்பாங்க. ரெண்டாயிரத்தி ஐம்பத்தஞ்சுல இஸ்லாமிய ஆட்சிகள் உருவாகும். கிறிஸ்தவ நீங்க முதன்மையா இருக்கிற கிறிஸ்தவம் கீழே போயிடும். ஏன் காரணம் என்னக்கா, இன்னைக்கு அமெரிக்கா மாதிரி நாடுகள்ல நிறைய சர்ச்சுகள், அமெரிக்கா மாதிரி நாடுகள்ல நிறைய சர்ச்சுகள் பள்ளிவாசலா மாற்றப்படுது. எப்படி சர்ச்சுகளை இடிச்சிட்டு பள்ளிவாசலாக்குறாங்களா? பாபரி மஸ்ஜித் இடிச்ச மாதிரி? இல்ல பிளாட்ஃபாரத்தில் பள்ளிவாசல் அதிகமாக்குறாங்களா? ஆலமரத்தில் பள்ளிவாசல் அதிகமாக்குறாங்களா? மக்கள் நடக்கிற இடத்துல டிஸ்டர்ப் பண்ணி பள்ளிவாசல் கட்டுறாங்களா? இல்ல, சர்ச்சுகளை விலக்கி வித்துட்டு போயிடுறான். வர்றதுக்கு ஆள் இல்லைங்க. சர்ச்சுகளில் வந்து கும்பிட்றதுக்கு ஆள் இல்லை, வணங்குறதுக்கு ஆள் இல்லை. எல்லாம் வந்து என்ன பண்ணா வெறுப்பு வந்துருச்சு சர்ச்சுகள் மேல. அங்க நடக்கிற இஸ்லா கிறிஸ்தவத்தில் இருக்க தவறான விஷயம் வெறுப்பு வந்து சர்ச்சை விலை போய் விலைக்கு வித்துட்டு போயிடுறான். இவங்க எல்லாம் ஆள் கொஞ்சம் பணம் போட்டு காசு கொடுத்து சர்ச்சை விலைக்கு வாங்கி பள்ளிவாசலா மாத்துறாங்க. யதார்த்தம் நடந்துட்டு இருக்குது. கூகுள்ல போய் பாருங்க, நெட்ல போய் தேடி பாருங்க, எத்தனை சர்ச்சைகள் பள்ளிவாசலா மாற்றப்படுதுன்னு சொல்லி விலைக்கு வாங்கி மாற்றப்படுது. அப்ப இஸ்லாம் வளர்ந்துட்டு காரணம் என்னன்னு சொன்னா, இஸ்லாமிய மக்களால் அல்ல, இஸ்லாம் வாளால் பரப்பப்படல, அவங்களுக்கு வந்து ஆசை வார்த்தை கூடி வருத்தப்படல, அவங்களா ஆராய்ச்சி பண்றாங்க. நாகரிகம் வளர்ந்துருச்சு, அறிவியல் வளர்ந்துருச்சு, டெக்னாலஜி வளர்ந்துருச்சு, இஸ்லாத்தை ஆராய்ச்சி பண்றாங்க. எவ்வளவு நாளைக்கு தான் இஸ்லாத்தை மூடி மூடி வைக்க முடியும்? எவ்வளவு நாளைக்கு தான் இஸ்லாத்தை மேல அவதூறா சொல்லிட்டு இருக்க முடியும்? ஒவ்வொரு முஸ்லீம் ஒவ்வொரு துளுக்க நாலு பொண்டாட்டி கட்டிக்கிறான், நாற்பது பிள்ளை பெற்றுக்கிறான், எவ்வளவு நாளைக்கு தான் பொய்யை சொல்லிட்டு இருக்க முடியும்? அவன் யதார்த்தத்தை கம்பேர் பண்ணி பாடுறான். அந்த அவ அவதூறையும் யதார்த்தத்தையும் பார்க்கறான். அவதூறு இது பொய், இது குற்றச்சாட்டு பொய். யதார்த்தத்தை பார்த்தா ஒரு முஸ்லீம் ஒரு பொண்டாட்டி தான் கட்டியிருக்கிறான், ரெண்டு மூணு பிள்ளை தான் பெற்றிருக்கிறான். அன்னைக்கு யதார்த்தத்தை பார்க்கறாங்க, புரிஞ்சுக்கிறாங்க. ஏன்னா அவங்க அறிவுல மாட்டுச்சாணத்தால் அவர்கள் அறிவு நிரப்பப்படவில்லை. மாட்டு மூத்திரம் குடிச்சு அறிவு மழுங்கி போடல. அவன் அறிவு தெளிவான அறிவா இருக்குது, யோசிக்கிறான், விளங்குறான், இஸ்லாத்தை ஏத்துக்கிறான். இதை இந்த மாட்டு மூத்திரம் குடிக்கக்கூடிய சங்கிகளால், இந்த அடி அடி மாடு மாதிரி அடி ஆடு இருக்குதுல்ல, இந்த அடி ஆடுகளால் ஜீரணிக்க முடியல. பாருங்க, இஸ்லாம் வளர்ந்து அது வளர்ந்துட்டு வருது. நம்ம நம்ம மதத்துல உங்க இந்து மத சகோதரர் அன்பான வேண்டுகோள், நீங்க இந்துக்களா இருங்க, இந்து சமயத்தை ஃபாலோ பண்ணுங்க, இந்து சமயத்தை பின்பற்றுங்க. அதை பின்பற்றிட்டு இருக்கிறாங்க.
பின்பற்றி இருக்கிறாங்க. இந்து சமயத்தை பாதுகாக்கிறதுக்கு இந்த சங்கிகள் தான் பாதுகாக்கிற அவசியம் கிடையாது. நான் சொன்ன இந்து சகோதரர்களை, இந்த எனக்கு தருமை இந்து சகோதரர்களே, இந்துத்துவவாதிகள் வேறு, இந்து சகோதரர்கள் வேறு. நீங்க இந்து மதத்தை ஃபாலோ பண்ணுங்க, இந்து மதத்துல உறுதியா இருங்க, உங்க கடவுளை வணங்குங்க, நல்ல திருவிழாக்கள் கொண்டாடுங்க, உங்களை யாரும் எந்த தடையும் போட போறது இல்லை. இத்தனை வருஷமா மதுரையில சித்திரை திருவிழா நடக்குது, முஸ்லீம்கள் பெரும்பாலும் இருக்கிறாங்க. ஏதாவது முஸ்லீம் இந்துக்களுக்கு இந்து சகோதரத்தை டிஸ்டர்ப் வந்துச்சாங்க? நூறாண்டு காலமாக அழகர் ஆத்துல இறங்குறாரு, வருஷம் வருஷம் நடக்குது. முஸ்லீம்கள் ஏதாவது டிஸ்டர்ப் பண்றாங்களா? சொல்லப்போனா மோர் கொடுக்குறாங்க, ஜூஸ் கொடுக்குறாங்க முஸ்லீம்கள் வந்து வெயில் நடக்கிற மக்களுக்கு. ஏன் நம்ம ஊர்லயே எவ்வளோ காவடி தூக்கிட்டு மக்கள் போறாங்க, மக்கள் வழியில நின்று ஜூஸ் கொடுக்குறாங்க, மோர் கொடுக்குறாங்க முஸ்லீம்கள். என்றைக்கு இந்த கடவுள்களை ஆன்மீகத்தை வைத்து அரசியல் ஆதாயம் தேட இந்த குள்ளநரிகள் புறப்பட்டதோ, ஆடுகளையும் ஓநாய்களையும் ஒன்றாக ஆடுகளை ஓத மோதவிட்டு, ஹிந்து என்ற ஆடுகளையும் முஸ்லீம்கள் என்ற ஆடுகளையும் ஒன்றாக மோதவிட்டு அதனால் கொட்டக்கூடிய குருதியை நாக்கு போட்டு நக்கி திங்கலாமா என்று எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சங்கி அரசியல்வாதிகள் தான் ஆன்மீகத்தை, ஆண் புனிதமான ஆன்மீகத்தை அரசியலாக பயன்படுத்தி அங்க என்ன பண்றான், ஃபுல்லா முஸ்லீம் வெறுப்பு பேச்சை பேசுறான், முஸ்லீம் வெறுப்பு பேச்சை பேசுறான். ஏன்னா அவன் தலைவன் இருக்கிறான மோடி, அவன் வந்து தேர்தல் டைம்ல மட்டும்தான் முஸ்லீம் ஏற்று பேசுவான். முஸ்லீம்களை வந்து ஊடுருவல்காரர்களுவான், முஸ்லீம்கள் வந்து பன்னெண்டு பிள்ளைங்க பத்து பிள்ளைங்க பெத்துக்கிற பெத்துக்கிறான்னு அவதூறு பேசுவான். முஸ்லீம்கள் வந்து காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தா இந்துக்கள் சொத்துக்களை எல்லாம் பிடுங்கி முஸ்லீம்கள் கொடுத்துருவாங்க அப்படின்னு அவதூறு பேசுவான். இது வரைக்கும் இந்த மாதிரி ஏதாவது நடந்திருக்குதா? இவன் அவன் தேர்தலில் மட்டும் பேசக்கூடிய அவதூறு. இந்த அரசியல்வாதிகளுக்கு, அவனை பின்பற்றக்கூடிய இந்த அடி ஆடுகளுக்கு, இவனுக்கு தேவை தேர்தல் வரப்போகுது தமிழ்நாட்டில், அதனால இந்து முஸ்லீம் கலவரத்தை ஏற்படுத்தணுங்கிறதுக்காக முஸ்லீம்களை திட்டிருக்காங்க. அதே மாதிரி பவன் கல்யாண் சொல்லி ஒரு புது சங்கியோத்தம் வந்திருக்கிறான். அவனுக்கு எதையாவது பேசி அவன் இன்னைக்கு சி டெப்டி சிஎம் ஆயிட்டான். அடுத்து சிஎம் ஆகணும், பிஎம் ஆகணும், நாக்பூருடைய ஆசீர்வாதம் இருந்தால் தான் நம்ம இந்த பதவியெல்லாம் அடைய முடியும். தெரிஞ்சுட்டு என்ன பண்றான், நாக்பூரை சந்தோஷப்படுத்துறதுக்காண்டி அவனையும் இஸ்லாத்தை பத்தி அரபு நாட்டு மார்க்கம், அரபு நாட்டு மார்க்கம், அரபு நாட்டு மார்க்கம் பேசிட்டு போயிருக்கான். அருமை சகோதரர்களே, இந்து சகோதரர்களே, புரிந்து கொள்ளுங்கள். அறிவுள்ள மக்களாக இருந்தால் நாம் விளங்க வேண்டும், அறிவை வைத்து கொஞ்சம் யோசிக்க வேண்டும். நல்ல மார்க்கம் எது, நல்ல கொள்கை எது, அதை நாம் ஏற்றுக்கொள்வதில் எந்த தயக்கமும் காட்டக்கூடாது, எந்த கூச்சமும் படக்கூடாது. நாங்கள்லாம் உங்களை மாதிரி உங்க சகோதரா இருந்தவங்க தான். எங்க முன்னோர்கள்லாம் யாருங்க? பத்து தலைமுறைக்கு முன்னாடி, பதினஞ்சு தலைமுறைக்கு முன்னாடி நாடாராகவும் கோணராகவும் இருந்தவன் தான் நாங்க. செட்டியாராகவும் முதலியாராக இருந்தவங்க தான் எங்க முதல் எங்க முன்னோர்கள். அல்ஹம்துலில்லாஹ் இஸ்லாத்தை பார்த்தாங்க, நல்ல மார்க்கமா இருக்குது, இது நல்ல கொள்கையா இருக்குது அப்படின்னு ஏத்துக்கிட்டாங்க. அல்ஹம்துலில்லாஹ் இன்னைக்கு அவங்க வழியில் நாங்கள் முஸ்லீமா இருக்கிறோம். இல்லைன்னு சொன்னா உங்களுக்கு எங்களுக்கு என்ன வித்தியாசம்? நாமளும் தமிழர்கள், தேசத்தால் தமிழர்கள், இனத்தால் திராவிடர்கள், நாமெல்லாம் மொழியால் தமிழர்கள், தேசத்தால் இந்தியர்கள். அப்படி இருக்கும்போது நாங்கள் மட்டும் முஸ்லீமா வரணும். எங்களுடைய முன்னோர்கள் இஸ்லாத்தை நல்ல கொள்கையா பார்த்தாங்க. இன்னைக்கு நாங்க எங்க முன்னோர்கள் செஞ்சுட்டாங்கிறதுக்கு கண்மூடித்தனமா இஸ்லாத்தை பார்க்கல, நாங்களும் இஸ்லாத்தை ஆராய்ச்சி பண்றோம். ஆ, அற்புதமான மார்க்கம், மற்ற மற்ற கொள்கைகளை பார்க்கிறோம், அருமையான வழி, அருமையான லைஃப் ஸ்டைல், கண்ணியமான வாழ்க்கை இஸ்லாத்தை தருது. அந்த இஸ்லாத்துல இன்னும் நாங்கள் உறுதியா இருக்கிறோம்.
ஆகவே இந்த சங்கிகள் கதறட்டும், நல்ல கதறி சாவட்டும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், ஃபமூத்து பி கைலிக்கும், உங்களுடைய பொறாமையினாலே நீங்க சாவுங்கடா அப்படிங்கிறான். இந்த சங்கிகள் பொறாமையினாலே சாவட்டும். எனதருமை இந்து சகோதரர்கள், நாம் இந்து முஸ்லிம்களாகவே சந்தோஷமாக சகோதரத்துவத்தோடு ஒற்றுமையோடு வாழ்வோம். இந்த சங்கிகள் அரசியலுக்காக நம்மளை செய்யக்கூடிய பிரித்தாளும் சூழ்ச்சிக்கு நாம் பலிகடா ஆகிவிட வேண்டாம். அதே நேரத்தில் முஸ்லீம் சகோதரர்களுக்கு அன்பான வேண்டுகோள் சொன்னா, இந்த மாதிரி சங்கிகள் கதறாங்கன்னு சொன்னா அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் நமக்கு கொடுத்த பெரிய நியாமத்து, இஸ்லாத்தில் இன்னும் உறுதியா இருப்போம். இஸ்லாமிய கொள்கைகளை பரப்புரை செய்வோம். இஸ்லாமிய கொள்கைகளை நம்ம சட்டத்துக்கு உட்பட்டு மற்ற மக்களுக்கு பிரச்சாரம் செய்வோம். இஸ்லாமிய கொள்கைகளை பிரச்சாரம் பண்ணுறதுக்கு தயங்காதீங்க. நல்ல கொள்கைங்க அப்படி பிரச்சாரம் பண்ணுங்க. யாரையும் வற்புறுத்த போறதில்லை, ஆசை வார்த்தை காட்ட போறதில்லை. முன்னாடி எடுத்து வைக்கிறோம், அவங்க யோசிக்கட்டும். விரும்பினா இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டோம், விரும்பினா அவங்க விரும்பின மதத்தில் இருந்துட்டு போட்டோம். இது நமக்கு அரசியல் சாசன சட்டம் கொடுத்த அனுமதி, உரிமை. அதனால இஸ்லாத்தை சொல்றதுக்கு யாரும் தயங்காதீங்க. இந்த சங்கிகளுடைய மிரட்டலுக்கோ சங்கிகளை உருட்டலுக்கோ எந்த பயமும் வேண்டாம், எந்த அச்சம் வேணாம். இஸ்லாத்தை பகிரங்கமா எடுத்து சொல்லுவோம் இன்ஷா அல்லாஹ். நல்ல மார்க்கம், நல்ல கொள்கை, இதை ஏன் ஏற்றுக்க கூடாது அப்படி யாரையும் மதம் மாற்ற போறதில்ல. கொள்கையில் இஸ்லாமிய கொள்கை எடுத்து வைப்போம். ஏற்றுக்கொள்வதும் ஏற்றுக்கொள்ளாததும் அவருடைய விருப்பம். காது வரை கொண்டு போய் சேர்ப்பது நம்முடைய பொறுப்பு, கல்விலை செலுத்த வேண்டிய அல்லாஹ்வுடைய பொறுப்பு. நான் அடிக்கடி சொல்றது உண்டு. ஆகவே இஸ்லாத்தை இன்னும் வேகமாக பரப்புரை செய்வோம். எதிரிகளுடைய கதறலுக்கு இதுதான் நல்ல மருந்து. எதிரி கதறல்ல, அந்த கதறலுக்கு இதுதான் மருந்து. இஸ்லாம் அல்ல முஸ்லீம் அல்லாத இந்து சகோதரரோடு நாம் அதே சகோதரத்துவத்தோடு இருப்போம், அன்பாக இருப்போம், ஒற்றுமையாக இருப்போம். ஒரு கஷ்டம் வந்தா நம்ம அவங்களுக்கு உதவி செய்வோம், ஒத்தாசையா இருப்போம். இதெல்லாம் இஸ்லாம் நமக்கு எடுத்து கற்றுக் கொடுத்த நாகரிகம். அதற்கும் மேலாக இஸ்லாம் நமக்கு கொடுத்த மிகப்பெரிய பொறுப்பு என்ன தெரியுமா? இஸ்லாமிய கொள்கையிலையும் அவர்களுக்கு கற்றுக் கொடுப்போம். இஸ்லாத்தை பரப்புரை செய்வோம், இஸ்லாத்தை பிரச்சாரம் செய்வோம், இஸ்லாமிய கொள்கைகளை எடுத்து வைப்போம். நாங்கள் இஸ்லாமிய கொள்கைகளால் நாங்கள் அடைந்த பலன் என்ன என்பதை உலகத்துக்கு பறைசாற்றுவோம். வல்ல ரப்புல் ஆலமீன் நம்ம எல்லோருக்கும் அருள் புரிவானாக. நம்முடைய தேசத்தை நல்ல ஒரு சந்தோஷமான மகிழ்ச்சிகரமான மன நல்லிணக்கத்தோடு மன ஒற்றுமையோடு வாழக்கூடிய தேசமாக ஆக்கி வைப்பானாக. உலக அரங்கிலே நம்முடைய தேசம் தலை நிமிர்ந்து வாழக்கூடிய தேசமாக ஆக்கி அருள்வானாக. இங்கே ஒரு சவ சந்தோஷத்தையும் சகோதரத்துவத்தையும் ஏற்படுத்தி அருள்வானாக. நம்முடைய சந்தோஷத்தையும் நம்முடைய மகிழ்ச்சியையும் நம்முடைய நல்லிணக்கத்தையும் சீர்கெடுப்பதற்காக சூழ்ச்சி செய்யக்கூடிய அனைத்து ஓநாய்களுடைய சூழ்ச்சிகளையும் வல்ல இறைவன் முறியடிப்பானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.